வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுங்க. இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் நம்ம கிட்ட ரெகுலராக வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் கேட்டது இந்த ரெட் கலர் கேப்சூல். இந்த ரெட் கலர் கேப்சூல் மீண்டும் உங்களுக்காக நூறே நூறு பேக் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். நேத்தே ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், அந்த நூறுமே காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நூறு வந்து கொடுக்க போறேங்க. இந்த நூறு பேக் மட்டும்தான், இதுக்கப்புறம் இந்த ரெட் கேப்சூல் கொடுக்க மாட்டோம். இது பொங்கல் ஆஃபருக்காக இன்றொரு நாள் மட்டும் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்க போகிறோம். எங்ககிட்ட நீண்ட நாள் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பொங்கல் கிஃப்ட் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு ஒரு பிளானு. அதன் காரணமாக இந்த ரெட் கேப்சூல் வந்து இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த ப்ராடக்ட் உடைய ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணும், நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணணும், வச்ச அடுத்த நிமிஷமே விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய மனைவியை கதற விடலாம். கதற கதற நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகள், சஞ்சீவி வேர்களை வந்து சேர்த்துருக்கோம். அரிய வகை மூலிகைங்க எல்லாமே. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை முற்றிலும் நிரந்தரமாக சரியாயிடும். இந்த மூலிகையை மருந்தை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்றதுல இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இடையில கண்டிப்பாக இதை எப்படி சாப்பிடணும், இது யாரெல்லாம் சாப்பிடணுன்றத சொல்கிறேன். முதல்ல இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், இதை சாப்பிட்டா என்னென்ன மாதிரி நோய்கள் வந்து குணமாகும் அப்படின்றத சொல்லிடுறேங்க. அதாவது அதிகப்படியான சுய இன்பம் பண்ணி கொஞ்சம் கூட விரப்புத்தன்மை இல்லை, விரப்புத்தன்மை இருந்தாலும் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, மீறி ஈடுபட்டாலும் எனக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல விந்து வந்து தானாக வெளியேறிடுது, விந்து வந்து அப்படியே பச்சை தண்ணி போல இருக்கு, மூக்கு சளி போல இருக்கு, எனக்கு வந்து அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விந்துல உயிரணு குறைபாடுகள் இருக்கு, மீறி என் மனைவி கூட உடலுறவுல ஈடுபட்டாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபட முடியல, ஏன் சார் ஒரு நிமிஷத்து வரைக்கும் இழுத்துட்டு போறீங்க, எனக்கு பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு வைக்கிறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளியேறிடுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாங்க. வேற லெவலில் வந்து விரப்புத்தன்மை கொடுக்கும். இது இன்னும் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணி ஆணுறுப்பு வந்து சின்னதாயிடுச்சு, நெளிஞ்சு போயிடுச்சு, உள்ள இசுக்கிட்டு போகுது, இந்த மாதிரி பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மருந்துகளை சாப்பிடும்போது இன்னும் மூலிகை எண்ணெய்கள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் தடவும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சி பெறும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் சொல்லியிருப்போம், முதல் இரவுல வந்து மச்சான் அப்போ தான் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்கலாம். என்ன சொல்லுவாங்கன்னா, மச்சான் நீ அப்படியே போயிடாத உன் மனைவி கிட்ட ஒரு பீர் குடிச்சிட்டு போ, இல்லைன்னா ஏதாவது சரக்கு அடிச்சுட்டு போ, அடிச்சுட்டு போனால் மணி கணக்கில் நீ வந்து என்ஜாய் பண்ணலாம், நல்லா வச்சு செய்யலாம் மச்சான், வராக வயாகரா மருந்தெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி உங்களை கன்வே பண்ணுவாங்க, பேசி கன்வின்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை நம்பி என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ம குடியை குடிக்க ஆரம்பிப்பீங்க. குடியை குடிச்சிட்டு உடல் உறவுல ஈடுபடுவீங்க. ஸ்டார்டிங்கில் நல்லாவே இருக்கும். போக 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 அந்த குடிக்கு நீங்கள் அடிமையாயிட்டு என்ன பண்ணுன்னா அந்த ஆணுறுப்பே சுத்தமாக செயலிழந்துரும். அது இருக்கிறது ஒன்று இல்லாத ஒன்றுன்ற நிலைமைக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும், பழையபடி நீங்கள் ஆண் மகனாக இருக்கணும், நல்லா ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் உடல் உறவுல ஈடுபடணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இன்னும் சிலர்லாம் வந்து மெடிக்கலில் விற்கக்கூடிய இந்த வயாகரா மருந்துகளை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வயாகரா மருந்துகளை எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து ஆணுறுப்பு சுத்தமாக அந்த விரப்புத்தன்மை இல்லாமல் போயிடும், விர ஆணுறுப்பே சுத்தமாக செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உணர்வுகள் இருக்காது, உணர்ச்சிகள் இருக்காது, உடம்போட உடம்பு போய் உறுப்புகள் ஒட்ட ஆரம்பிச்சிடும் ஆணுறுப்பு. இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் எங்களுடைய மூலிகை மருந்துகள் எடுக்கும் போது எடுக்கிற இந்த வயாகராவால் சைடு எஃபெக்ட் ஆகிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது மருந்து சாப்பிட்டு சைடு எஃபெக்ட் ஆகிடுச்சு, ஆணுறுப்பு இருக்கிற இடமே தெரியலன்றவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க. ஓரிரு நாட்களில் பழையபடி ஆணுறுப்பு மாறிடும். அதேமாதிரி விரப்புத்தன்மையை பொறுத்த அளவுக்கு சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து விரப்புத்தன்மை கிடைக்கும். அதுக்கு நூறு சதவீதம் நாங்கள் கேரண்டியாக தரோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஒரு மூலிகை மருந்து ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா இது சஞ்சீவி மூலிகை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து விரப்பத்தன்மையும் கிடைக்கும், டைமிங்கும் கிடைக்கும். அது எல்லா வயதினருக்குமே பொருந்தமான ஒன்றுங்க. சார் எனக்கு வந்து முப்பது ஆகுது, இருபத்தஞ்சு ஆகுது, இருபது ஆகுது, பதினெட்டு ஆகுது, மூ நாற்பத்தஞ்சு ஆகுது, ஐம்பத்தஞ்சு ஆகுது, அறுபத்தஞ்சு ஆகுது, எழுபத்தஞ்சு ஆகுது, எண்பத்தஞ்சு ஆகுது, தொண்ணூத்தஞ்சு ஆகுது, நூற்றஞ்சு ஆகுதுனாலும் கவலை கிடையாது. இதை சாப்பிட்டீங்கன்னா நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை சீராக்கும். சீராக்கிறதுனால ஆணுறுப்பு நல்லா செயல்படும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். இதில் இன்னும் அடிஷ்னல் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வீக்காக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கிவிடும். ஆணுறுப்புகளில் இருக்கக்கூடிய ரத்தோட்டத்தை சீராக்கிவிடும். விந்துவில் இருக்கக்கூடிய உயிரணுக்களை நல்லா குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரும். நல்லா அந்த தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை நல்லா குவாலிட்டியாக நல்லா ஜெல் போல் மாற்றி கொடுக்கும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். சரிங்களா? அதேமாதிரி விருப்பத்தன்மையே சுத்தமாக இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லைன்றவங்களுக்கு நல்லா காமத்தை தூண்டி விட்டு தூண்டி விட்டு என்ன பண்ணணும்னா நல்லா உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை மருந்துகளுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. ஏன்னா சில கெமிக்கலால் முடியாத ஒரு விஷயத்த மூலிகையினால் முடியும். அதனால் நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆண்மைக்குறவு சம்பந்தப்பட்ட எல்லா மருந்துகளுமே நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. சரிங்களா? ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சுனாலும் கவலைப்படாதீங்க, தொங்குண்டு போயிடுச்சுனாலும் கவலைப்படாதீங்க, உள்ள உடம்போட உடம்பு போய் ஒட்டுதுனாலும் கவலைப்படாதீங்க. நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, பழையபடி மாற்றி கொடுத்துட்றோம். ஓரிரு நாட்கள்லேயே ஆண் உறுப்பு சின்னதானதை வந்து சரி பண்ணிவிட முடியும். எந்த பயமும் தேவையில்ல. இதுக்காக நீங்கள் வீரா வீணான்னு ஒரு இடம் போய் அங்கே வாங்கி ஏமாறதை விட ஸ்ட்ரெயிட்டாக எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு மருந்துகளை கொடுக்குறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரிரு நாட்கள்லேயே சரியாயிடும். நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்கூடாக பார்க்கலாம். எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகியிருக்கு, எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மருந்து தான் சார் லைஃப், உங்களுடைய மருந்து சாப்பிட்டுட்டு தான் நான் குழந்தை பெற்றேன், உங்களுடைய மருந்து சாப்பிட்டுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நம்ம சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய மூலிகை மருந்துகளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது. எல்லா வயதினருமே சாப்பிடலாம். இது மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது. சாப்பிட்றதுனால நல்ல ஒரு ஆண்மை ஏற்படுத்தி தரும், நல்ல உணர்வுகளை ஏற்படுத்தி தரும், நல்ல உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். கவலையே வேணாம் நண்பர்களே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது சார், நான் வந்து ஒரு டோட்டலாக எந்த ஒரு சின்ன ஒரு கடுவளவு கூட கெட்ட பழக்கமே கிடையாது, என்னன்னே தெரியல, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு சரியாக செயல்படலை, விரப்பத்தன்மை இல்லை, விரப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, என்னன்னே தெரியல கன்றாவி, இப்போ தான் மனைவி வந்து நல்லா வாயா என்ஜாய் பண்ணலாம் என்ஜாய் பண்ணலான்றாங்க, நம்மளால் போய் என்ஜாய் பண்ண முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் கொஞ்சம் நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு கூடிய நண்பர்கள் தாராளமாக கவலையே பட தேவையில்ல. வயது பார்க்காம தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் இதோ தெரியுது பாருங்கள் வீடியோவிலேயே, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. ஒன்று எங்கள் கம்பெனியில் நேராக வந்து வாங்குறதுனா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியில் இருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி ஆகிடும் மூலிகை மருந்து. தமிழ்நாட்டில் எங்கேயாவது கிராமமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். தமிழ்நாடு விட்டு வேறு ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் போடக்கூடிய நீங்கள் எந்த காசு போடுறீங்களோ அதுக்கான பொருள் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். சரிங்களா? கொரியரில் வந்து சேரும், சேஃபாக வந்து சேரும், எந்த பயமும் தேவையில்ல. உங்களுடைய ப்ரைவசி எந்த காரணத்தை கொண்டும் வேறு யாருக்கும் ஷேர் செய்யப்படாது. அதேமாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் நம்மளுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்துறதுனால தாராளமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை போக்கிக் கொள்ள முடியும். லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அதுலேயும் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். பர்டிகுலராக இந்த மூலிகையில் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. சிலர்லாம் கேட்பாங்க, சார் அந்த எக்ஸ்வல் கோல்டு தான் வேணும், அதில் அந்த ரெட்டு தான் வேணும்னுவாங்க, இல்லை எக்ஸ்ட்ரா நேச்சுரல் பவர் தான் வேணும், அதில் ரெட்டு தான் வேணும்னுவாங்க.
உங்களுக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் இந்த பேக்கு. நேற்று ஒரு நூறு கொண்டு வந்தால் நூறுமே சோல்ட் அவுட், மொத்தமாக சேல்ஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு நூறு பேக் இந்த வீடியோ வாயிலாக கொடுக்குறோம். தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலே இந்த ரெட் வராது, ஏன்னா இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷலாக கொடுக்குறோம். ஏற்கனவே கேட்ட ரெகுலராக வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் இந்த ரெட்டுடைய பவர் எப்படி இருக்குன்னு. அதனால் வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அனுப்பி தரேன். ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து இன்றைக்கி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லுவேன். மிஸ் பண்ணிங்கன்னா லைஃப்பில் ரொம்ப வருத்தம் படுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுத்துரும். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் பவர்டு பை வள்ளியம்மாள் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye.